அனைவருக்கும் வணக்கம் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சிம்மக்குரல் கலைக்குழு என்ற பெயரில் மணிகார் மற்றும் பெத்தனாய்கி மலைத்திலிருந்து ஒரு நூற்றி ஐம்பது கலைஞர்கள் வந்து வள்ளி அரங்கேற்றம் நடத்துகிறாங்க இதுக்கு முன்னாடி ஒயிலாட்ட அரங்கேற்றம் செஞ்சிருக்காங்க அடுத்த பயிற்சி வள்ளி கும்மியை வந்து அம்மன் கலைக்குழுவில் இருந்து ஆசிரியர்கள் மூலிமா பழகி இங்கே கவுமார மடாலய மைதானத்தில் இந்த வள்ளி அரங்கேற்ற நிகழ்வு நடைபெறுகின்றது இருகூர் வீரப்பன் செல்வாரனுடைய பம்பை இசை முழங்க சிறந்த முறையில் இங்கே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரங்கேற்ற நிகழ்வு நடைபெற இருக்கின்றது இந்த இதில் வந்து மணிகாரமலையின் பத்தனாயிபாயத்தில் இருந்து நூற்றி ஐம்பது கலைஞர் கலந்திருக்காங்க அழிந்து வரும் கலைகளில் ஒன்றான பாரம்பரிய கலைகளில் ஒன்றான இந்த வள்ளி கலையை மென்மேலும் மீட்டெடுக்க பாடுபடுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நூற்றி ஐம்பது கலைஞர்கள் ஆடுறாங்க இந்த நிகழ்ச்சியை வந்து குமரகுருவர சுவாமிகளும் பேரூராதீனம் சுவாமிகளும் துவங்கி வச்சு அம்மன் கலைக்குழு நஞ்சுக்குட்டி ஐயா அவர்களும் அவர்களோடு இணைந்து சுப்பிரமணியம் அண்ணா அவர்களும் கனக சபாபதி அவர்களும் திருமூர்த்தி அண்ணா அவர்களும் அவர்களோடு இணைந்து பாடகர் நாராயணசாமி ஐயா அவர்களும் பம்பை இசை இருவரு செல்வம் பம்பை இசை முழங்க இந்த நிகழ்ச்சி வந்து இங்கே நடைபெற உள்ளது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் வணக்கங்க என் பேர் மேனகா கார்த்திகேயன் நான் வந்து சிம்மக்குரல் கலைக்குழு துணை பயிற்சியாளராக இருக்கிறேங்க முதல் ஒயிலாட்டம் பயிற்சி பய கொடுத்து அரங்கேற்றம் பண்ணிட்டோங்க அஞ்சூரில் இது வந்து முதல் அரங்கேற்றம் வள்ளி கும்மி அரங்கேற்றம் பண்ணிட்டுருக்குறோம் சுமார் நூற்றம்பது கலைஞர்கள் ஆடுறோம் இந்த பயிற்சி வகுப்பு வந்து ஆறு மாதமாக நடந்துச்சுங்க இதில் வந்து சாயந்தரம் வாரத்தில் ரெண்டு நாள் பயிற்சி வகுப்புங்க ரெண்டு மணி நேரம் சனி ஞாயிறு இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் மாதிரிங்க இதில் வந்து பாட்டு ப்ளஸ் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நல்லாவே கிடைக்கும் ஏன்னா ஆடும்போது பாடிட்டே தான் ஆடு போகிறோம் பண்ணாங்க பாடிட்டே தான் ஆடுவோம் ஸோ வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து நல்லாவே இருந்துச்சுங்க டூ ஹார்ஸ் வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு போனாங்க அண்ணா ஃபைவ் டூ எயிட்டி இயர்ஸ் எயிட்டி இயர்ஸ் வரைக்கும் பழகிறோம் அஞ்சு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் எல்லாருமே பாடுறோம் பழகிடுறோம் அதாங்க அஞ்சு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறாங்க அண்ணா பாத்தீங்கன்னா அழிஞ்சு வந்த பாரம்பரிய கலையை வந்து நாங்கள் மீட் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம் ஸோ அவங்களுக்கு வந்து இதில் நிறையா வந்து ஒழுக்கங்கள் அந்த டைமுக்கு வர்றது மரியாதை கொடுத்து ப பேசுறது பழகிறது இதெல்லாமே இதில் சொல்லிக் கொடுக்குறோம் பயிற்சி வகுப்புக்கு வரும்போது எங்களுக்குன்னு வந்து ட்ரெஸ் கோட் இருக்கு இந்த ட்ரெஸ்ல தான் வரணும் அப்படிங்கும்போது இருந்தே அவங்களோட கலாச்சாரம் வந்து ஆரம்பிக்குது